எல்லா புகழும் இறைவனுக்கே. Ultimate ultimate star Ajith Kumar தலை அப்படின்னா அவருக்கு பிடிக்காது. ஸோ அதுக்காக தருதலை நான் கூப்பிட முடியும்? ஸோ அதுக்காக தருதலை நான் கூப்பிட முடியும்? அதை வந்துட்டு அன்னைக்கு கூப்பிட்டப்ப ரசிச்சிங்களா இல்லையா? ஏஆர் முருகதாஸ் அவர் தீனா படத்தில் தலை தலை அப்படின்னு சொல்லி கூப்பிடு. அப்படி பல படங்கள்ல சத்யராஜ், ராஜ் கபூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளத்தலையை விளாசிருப்பாங்க பல படங்கள். அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்த பல சத்யராஜ் படங்கள்ல தலை, காலு, கை அப்படின்லாம் கலாய்ச்சிருக்கிறாங்க. பட் நம்ம அங்கிட்டு வேணா நம்ம எங்கிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அப்பவே அதை கண்டுக்காம போயிட்டு அப்படி அஜித் குமார் அப்படிங்கிற பேர்ல அடையாளப்படுத்தணும். இப்போ ஃபாரின்ல போயிட்டு ஃபாரின் போறாரு வராரு, இப்போ நிறைய ட்ரிப்லாம் இப்போ ரேஸ்லாம் போறாரு. இப்போ அங்கே போயிட்டு தலை அப்படின்னா எவனுக்கு புரியும்? அவன் டிரான்ஸ்லேட் பண்ணி ஹெட்டும்பா. ஏன்டா எல்லாத்துக்கும் தான் ஹெட் இருக்கு, உனக்கு மட்டுமா இருக்குன்னு கலாய்ச்சிருவான் அவன். ஸோ அதுக்காக அவர் என்ன பண்ணாரு, சில வருடங்களுக்கு முன்னாலே ஒரு விஷயம் கிரியேட் பண்ணாரு. எப்படின்னா, இனிமேல் என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க, சமீபத்தில் கூட கடவுள்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மணிவண்ணன் படங்கள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீனுக்கெல்லாம் சூப்பராக டைலாக் வச்சிருப்பாரு. ஆனால் வாழ்க வாழ்கன்னு விடுங்கப்பா, சொல்லாதீங்கப்பா அப்படின்னு உடனே நிறுத்தி விடுவாங்க. ஏன் நிறுத்திட்டீங்கம்மா? நீங்கள் தானே சொல்லுங்க வாழ்க வாழ்கன்னு சொல்லக்கூடாதுன்னு. ஆனால் நான் சொல்லுவேன், நீ வந்துட்டு என்ன சொல்லணும், வாழ்கன்னு தான் சொல்லணும். நான் சொல்லுவேன் வாழ்க்கைன்னு சொல்லக்கூடாது, தலைவாரும் கூப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவார். சொல்லி பேசியது மணிவண்ணன் படம் தான். ஏன்னா இந்த மாதிரி அரசியல் சட்டம் எல்லாம் அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் தான் பண்ணுவார். அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லாதீங்க சொல்லாதீங்க அப்படின்னா சொல்லுங்க சொல்லுங்கன்னு அர்த்தம்ப்பா அப்படின்னு கூட இன்னொரு படத்தில் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கடவுளேன்னு சொல்லாதீங்க, தலைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் போயிட்டு இருந்தது. விடாமுயற்சி பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துக்குள்ள நம்ம அனிருத் உள்ள பூந்து எல்லா பாட்டையும் சொதப்பி விட்டா. அப்படி சமீபத்தில் கூட அந்த பாட்டெல்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம், பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க அவருடைய ஃபேன்ஸ் எல்லாமே. ஸோ அனில் குரூப், ஆமா குரூப் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒருத்தன் ஒருத்தன் திட்டிக்க மாட்டானுங்க. அவன் பொண்டாட்டி இவன் திட்டுவான், இவன் பொண்டாட்டி அவன் திட்டுவான். அந்த அளவுக்கு மட்டமான ஒரு ஃபேன்ஸ் தான் வந்து அந்த ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். நாகரிகங்கிறதே கிடையாது. நம்மளை காண்டு ஏத்துறாங்களாம் அவங்க நம்ம பொண்டாட்டி எல்லாம் பேசி. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பாய்ஸ் நல்ல கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை முயற்சி எடுத்து பிப்ரவரி ஆறுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த தேதிக்கு வருமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ சோலோவா தான் அஜித் ஓடி வராரு. நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னு ஒரு பையன் அம்மாட்ட போய் சொன்னானா, எத்தனை பேர்ப்பா நீங்கள் ரன்னிங் ரேஸில் கலந்துக்கிட்டீங்க? நான் மட்டும்தாம்மா ஓடினேன் அப்படின்னா ரொம்ப பெருமையா. நீ மட்டும் ஓடினா அப்புறம் நீ தான்டா முதல்ல வருவ அப்படின்னு சொல்லி அம்மா என்ன பண்ணாங்க, தொடப்பு தடுத்து புரட்டு புரட்டுன்னு புரட்டி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ தனியாக தான் தலை ஓடி வராரு, சாரி அஜித்குமார் ஓடி வராரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த Padma Bhushan அறிவிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வாங்கியிருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்ல Thirteen or fourteen super star வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுல நினைக்கிறேன் கமல்ஹாசன் வாங்கியிருக்கிறாரு. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கு பிறகு விஜயகாந்த் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. நம்முடைய வாழ்த்துக்கள் அஜித் குமார் அவர்களுக்கு, நம்முடைய வாழ்த்துக்கள். அவர் இன்னும் உயர்ந்த அடுத்தடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை. தளபதி விஜய் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா அவருக்கும் ஒரு Padma Bhushan யாராவது காசு கொடுத்து வாங்கி கொடுப்பாங்க சீக்கிரமா. ஏன்னா அஜித் வாங்கிட்டார் இல்லையா, அஜித் வாங்கினாரா இல்லை அவங்க கொடுத்தாங்களான்னு தெரியல. அதே மாதிரி விஜயும் சீக்கிரம் வந்துட்டு இந்த விருதையும் வாங்குவார், ஏதாவது ஒரு தொகை கொடுத்து அப்படிங்கிறத நம்ம சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். அரசியலில் வேற இறங்கிட்டாரு. அடுத்தது அரசியலில் இப்போ சினிமாவில் ஒன்றும் சாதிக்க முடியாம தான் அவர் அரசியலுக்கு போனார். அரசியல்லையும் ஒன்றும் சாதிக்க முடியாது நம்மளால் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரம் சினிமாவுக்கு மீண்டும் அவர் வர நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.